வணக்கம் நண்பர்களே. இப்போ நம்ம சிக்கந்தர் சாவடியில் புதிதாக கட்டி முடிக்கப்பட்டு விற்பனைக்கு தயாராக இருக்கக்கூடிய இந்த வீடை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3.5 சென்ட் இடங்க, ஒரு 1150 சதுரடி. இந்த வீடு வடக்கு பார்த்த வீடு. இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 57 லட்ச ரூபா கோட் பண்ணுறாங்க. நெகோசியபிள், பேசிக்கலாம். பாருங்கள், இந்த வீட்டை உள்ளே போய் பார்ப்போம். பிடிச்சிருக்கிறவங்க இந்த வீடியோவில் தெரிகிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி நேரில் வந்து பாருங்கள். சரிங்களா? இந்த வீடு இந்த மாதிரி கார் பார்க்கிங் பெருசாக வந்துடுது. பெரிய டோர் இந்த மாதிரி வந்துடுது எம்எஸ்ல. இன்னும் கொஞ்சம் வேலைகள் இருக்குது, பெயிண்டிங் ஒர்க்லாம் அதை ஃபினிஷ் பண்ணிகிட்ருக்காங்க. இன்னோவா காரை ஏற்றி பார்க் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி போர் வந்து ஒரு 350 அடியில் வருது. தண்ணி நல்லா இருக்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த ஏரியாவில் தண்ணி வந்து ஒரு 30 அடியிலே வந்துடும். குடிக்கிற மாதிரி இருக்கும் தண்ணி, சமையல் பண்ணலாம் நல்லா, அந்த மாதிரி இருக்கக்கூடிய தண்ணி. இந்த மாதிரி உள்ளே வந்தவுடனே வலது பக்கம் ஒரு ரெஸ்ட் ரூம் வந்துடுது. வெஸ்டர்னுங்க, நான் க்ளீன் பண்ணலை, க்ளீன் பண்ணிடுவாங்க. பாருங்கள், வேலை இப்போ தான் முடிஞ்சிருக்கு. அப்படியே நம்ம வீடியோ பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த மாதிரி வருதுங்க ஸ்டேர் கேஜு கீழே. அதே மாதிரி வாஷிங் மிஷின் வைக்கிறதுக்கெலாம் இந்த குழாய் கொடுத்துருக்காங்களா பாருங்கள். வாஷிங் மிஷின் இதில் வச்சுக்கலாம். ப்ளக் பாயிண்ட் இருக்குது. சரிங்களா? இந்த மாதிரி அழகாக வேலைப்பாடுகள் பண்ணியிருக்கிறாங்க பாருங்கள். நல்லா இருக்கா? தெரியுதா? இந்த மாதிரி ஸ்டெப்ஸ் எல்லாம் கிரானைட்டில் போட்டிருக்காங்க. டோர் தேக்கில் வந்து இந்த மாதிரி பாலிஷ் பண்ணியிருக்காங்க. பார்த்தீங்களா? இந்த மாதிரி வருதுங்க இந்த வீடு. இப்போ உள்ளே போய் நம்ம வீட்டை பார்த்துருவோங்க. ஒரு 225 சதுரடியில் வரக்கூடிய ஒரு ஹால், மிகப்பெரிய நல்ல ஸ்பேசியஸான ஹாலு பாருங்கள். இன்னும் க்ளீனிங் ஒர்க் இருக்குது. மேலே பால் சீலிங் நல்லா அருமையாக பண்ணியிருக்காங்க. உள்ளே போகிற எல்இடி லைட்டு ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. டைல்ஸ் ரொம்ப நல்லா இருக்குது. டிவி ஷோகேஸ் நல்லா பண்ணியிருக்கிறாங்க.
இந்த மாதிரி கிச்சன் வந்து ஒரு 80 சதுரடி வரக்கூடிய கிச்சன், நல்லா ஸ்பேசியஸாக இருக்குது. கிச்சன் டாப் எல்லாமே கிரானைட்டில் போட்டிருக்காங்க. பூராமே இந்த இது கப்போர்டு ஒர்க் நல்லா பண்ணியிருக்கிறாங்க. அதில் இன்னும் வேலைகள் இன்னும் கொஞ்சம் பாக்கி இருக்குது. கிளாஸ் ஒர்க் வரும். இந்த கபோர்டு எல்லாமே கிளாஸ் ஒர்க் வரும். மாடுலர் கிச்சன் தாங்க இந்த மாதிரி வருது. பார்த்தீங்களா? ஒரு இண்டிபெண்ட் ஹவுஸுங்க. ஒரு 140 சதுரடி வரக்கூடிய ஒரு பெட்ரூமுங்க. இந்த மாதிரி இருக்குது பாருங்கள். இங்கே வந்து அட்டாச்சு பாத்ரூம் வந்துடுது, உள்ள வெஸ்டர்ன் வந்துடுது. மேலே ஹீட்ரு போடுறதுக்கு ப்ளக் பாயிண்ட் இருக்குது. பெயிண்டிங்லாம் ரொம்ப அருமையாக பண்ணியிருக்கிறாங்க. இது இன்னொரு பெட்ரூம்ங்க. இது வந்து ஒரு 10க்கு 10 100 சதுரடி வரக்கூடிய பெட்ரூமு. இந்த மாதிரி கபோர்டு ஒர்க் எல்லாமே நல்லா பண்ணியிருக்காங்க. இங்கே வந்து ஒரு இந்தியன் டாய்லெட் வந்துடுது. இந்த மாதிரி வீடு வந்து நல்லா ஸ்பேசியஸாக நல்லா இருக்குங்க. இந்த வீடை வந்து நேரில் வந்து பாருங்கள். மொட்டை மாடியும் உங்களுக்கு நான் காமிச்சிட்றேன், அதையும் பாருங்கள். இந்த மாதிரி ஸ்டெப்ஸ் எல்லாம் வந்து டைல்ஸ்லேயே போட்டிருக்காங்க. கிரிப்பாக நல்லா இருக்குது. ஸ்டேர் கேஜ்லேயும் இந்த மாதிரி எம்எஸ்ல நல்லா பண்ணியிருக்கிறாங்க. கிரில் ஒர்க்கு. மேலே ஸ்டேர் கேஜ் ரூம் டாப்பும் சீலிங் நல்லா பண்ணியிருக்கிறாங்க. சென்ட்ரிங் போட்டிருக்காங்க. நல்லா பெரிய வீடுங்க. மொட்டை மாடி இப்படி நல்லா ஸ்பேசியஸாக வருதுங்க. ஒரு 1000 லிட்டர் கெப்பபிலிட்டி டேங்க் இருக்குது பாருங்கள். வீடுகள் ஃபுல்லாக வீடுகள் தான் டெவலப் ஆகி வந்துக்கிட்டு இருக்குது. ஏரியா காற்றோட்டம் நல்லா இருக்குது. ரோடெல்லாம் பெரிய ரோடு பாருங்கள். இந்த மாதிரி வருதுங்க ஏரியா. வீடுகள் பார்த்தீங்களா?
ஃபுல்லாக வீடுகள் கட்டிகிட்டு இருக்காங்க. ஒரு அருமையான லொக்கேஷனில் இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்கு. இன்னும் வீடுகள் ஃபுல்லாக ஆயிடுச்சுன்னா வேறு லெவலில் இருக்கும். நல்லா இருக்குது வீடு. வடக்கு பார்த்த வீடு, ஒரு 1150 சதுரடி உள்ள வீடு. நேரில் வந்து பாருங்கள், சரிங்களா? கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடு பிடிச்சிருக்கும். பேசிக்கலாம், ரேட்டு பேசிக்கலாம், சரிங்களா? பாருங்கள், நம்மளோட யூடியூப் சேனலுங்க pandiselvikarthikeyan சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.